யாருக்கு ஓட்டு போட்டாங்க? ஐயோ பாவம்.
திராவிட மாடல்.
அதனால மாடல் ப்ளீஸ், அந்த மாடல் எங்கேன்னு எனக்கு ப்ளீஸ் யாராவது காமிங்கப்பா.
இல்ல
நீங்க எதுக்காக இந்த சட்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஐயப்பனுக்காக போட்டுட்டு இருக்கீங்களா இல்ல சீக்காக போட்டுட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல.
இது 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 ஒரு நிறம் தான். இந்த நிறம் உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுதா?
இல்ல கேக்குறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மூணாவது டேர்ம் பாரத பிரதமரா நரேந்திர மோடி தான் வரப்போறாரு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
அடுத்து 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 இடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க. வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் YG Madhuvandthi அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
500 ஆண்டுகால பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் எல்லாரும் பெருமைப்பட்டு கொண்டிருக்கீங்க. ரஜினிகாந்த் கூட அதுதான் சொல்லியிருந்தாரு. ஆனாலும் ஒரு கோவிலை இடித்து இன்னொரு கோவில் கட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. ஒரு கோவிலை இடித்து ஒரு மத நம்பிக்கை உள்ளவர்கள் இன்னொரு மத நம்பிக்கை உள்ளவர்களுடைய கோவிலை இடித்து நாத்திகர்கள் கூட செய்யாத விஷயத்தை மிகப்பெரிய கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அதுவும் bjp மேல மிகப்பெரியது இருக்கு. ஒரு ஆன்மீகமான ஒரு விஷயத்தை அப்படியே அரசியலாக்குறாங்க. ஏனென்றால் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக 2024 நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்து குறிப்பாக செயல்படுகிறது bjp.
ஃபர்ஸ்ட், ஒரு கோயிலை இடிச்சு இன்னொரு கோயிலை கட்டினோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு புறம். இது ஒரு சிவிலைசேஷனல் ரீக்ளைமிங். இது மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். இதுக்குள்ள மதத்தை முதல்ல புகுத்தவே கூடாது. இதை வந்து the highest court of this country, ஒரு ஜட்ஜு, அதாவது ஒரு ஜட்ஜு இல்லை, பல ஜட்ஜுகள் உக்காந்த ஒரு பெஞ்ச், அதுல ஒரு இஸ்லாமியரும் இருந்த ஒரு பெஞ்சில் கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு. அங்க அந்த மசூதி எப்படி கட்டப்பட்டது, என்ன நடந்ததுங்கிறதும் உலகத்துக்கே தெரியும். அது நடக்கும்போது யாரும் எந்த கேள்வியும் கேட்கல. இருங்க நான் முடிச்சிடுறேன்.
அதான் சரி,
யாரும் எந்த கேள்வியும் கேட்கல. அதுக்கப்புறமா ரீக்ளைமிங் சம்திங், சோம்நாத் கோயிலை பொறுத்த வரைக்கும் அதே தான் நடந்தது. ரீக்ளைமிங் தான். இது வேணும்ட்டே போய் முதல்லேருந்தே இருந்த ஒரு மாஸ்க உடைச்சு திரிச்சு அங்க போய் ஒரு கோயில் கட்டி மாஸ்கோட லேண்ட்ல போய் கோயில் கட்டினதெல்லாம் கிடையாது. This is Ram Janma Bhoomi. இங்க ஒரு மாஸ்க் எழும்புச்சு. ஸோ அங்க இருந்ததுக்கு மேல எப்படி இந்த மாஸ்க் வந்ததுங்கிறத பத்தி எல்லாம் யாருமே எந்த கேள்வியும் எழுப்பல. சரி, வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு மிகப்பெரிய ரகளை நடந்தது, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கப்புறம் legal battle, this has been a legal battle which has been won Purely in the courts of this country, Supreme Court of India கொடுத்த தீர்ப்பு, அதற்கேற்பதான் எல்லாமே இங்க நடந்து இந்த கோயிலும் எழுப்பப்பட்டு பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு. இங்க ராமர் தான் பிறந்தாரு, ராமர் பிறந்ததுக்கு எல்லா அத்தாட்சியும் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு ஊர்ஜிதப்படுத்தி எல்லா ஃபேக்ஷன் கொடுத்ததே ஒரு இஸ்லாமியர் தான். அதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஸ்கந்தா புராணத்திலேயே இருக்கு எல்லாமே. It is all written historic. This is a civilisational reclaim. இத வந்து இதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா பாரதிய ஜனதா கட்சி இருந்து இதை செஞ்சிருக்குன்னா அது கட்சிக்கு கிடைச்ச புண்ணியம். அப்படிதான் நாங்க பாக்குறோம். அதனால இதுல வந்து அரசியல் ரீதியா தான் நாங்க இதை செஞ்சோம், இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இருக்கு. நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த இன்டர்வியூ நம்ம வந்து மே மாசம் இன்னொரு இன்டர்வியூ வச்சுக்கணும்னாலும் தைரியமா நான் உங்க சேனலுக்கே நான் சொல்றேன். மூணாவது டேர்ம் பாரத பிரதமரா நரேந்திர மோடி தான் வரப்போறாரு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
அடுத்து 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 இடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க.
இடிக்கவே தேவையில்லை. ஃபர்ஸ்ட் இடிக்கிறதுங்கிறது இல்ல.
மதுரா, அடுத்து மதுரா.
முதல்ல அங்க என்ன இருந்தது? அக்பருக்கு இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அக்பருக்கு மாஸ்க் கட்டிட்டு அதை அக்பர் பிறந்த இடத்துல ஒரு மாஸ்க் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அத்தை இடிச்சு கோயில் கட்டினா நீங்க கேள்வி கேளுங்க.
இல்ல இல்ல இல்ல
பிறந்தது ராமரோட இடம், பிறந்தது கிருஷ்ணரோட இடம், அதை இடிச்சு மாஸ்கர் அப்புறப்படுத்திட்டு எல்லா ஆதாரமும் இருக்கு.
நம்பிக்கை, ஆதாரம், ஆதாரம், தொல்லியல் துறை ஆதாரம் இல்லை, தொல்லியல் துறையில ஆதாரமே இல்லைன்றாங்க.
It is available on the இல்லையே. அதாவது இது இடிக்கிறது கட்டுறது அதெல்லாம் விட்டுருங்க. பிறந்தது யாரு, அவர் எப்ப பிறந்தாரு, என்ன சிவிலைசேஷன், அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் என்ன, அதுக்கப்புறம் ரீக்ளைமிங். இப்ப சோம்நாத் கோயிலும் இதே தான் ஆச்சு, ஆனா ரீக்ளைம் ஆச்சு. காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த போதுதான் ரீக்ளைம் பண்ணி டெம்பிள் கட்டப்பட்டது. அப்பவும் அப்ப வந்து புகழ்ந்து பேசி புகழாரம் சூட்டிட்டு இப்ப நடந்தா மட்டும் அரசியல்னா அது எந்த விதத்துல நியாயம்?
இல்ல ஒரு 2 வருஷம் இன்னும் அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் முடியறதுக்கே இன்னும் 2 வருஷம் ஆகும்.
ஆகட்டும்,
மாடியெல்லாம் இன்னும் ஒண்ணு மேல சரியாகவே இல்லை.
எல்லாம் நீங்களும் நம்மளும் பார்த்தோம்.
அப்ப 24 எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறதுக்காக அவசரப்பட்டு
அவருக்கு வெக்க இந்த அவசரமே கிடையாது. இது வந்து ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அவங்கெல்லாம் சேர்ந்து எடுக்கிற ஒரு முடிவு.
ஆகம விதிப்படி இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஆகம விதிகள் படி வந்தாரே முந்தின நாள்.
அப்புறம் ஏன் சங்கராச்சாரியார்கள்லாம் எதிர்க்கிறாங்க?
நீங்க பாக்கலீங்களா?
இல்ல 4 சங்கராச்சாரிய எதிர்ப்பு.
தூங்கிட்டு இருந்தீங்களா எல்லாரும்? இல்ல நீங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தீங்களா முந்தின நாள்?
இல்ல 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 நான் காஞ்சிபுரம் இல்ல, 4 சங்கராச்சாரியார் அங்க
பெரியவர் போனாரு காஞ்சிபுரத்துல இருந்து. உங்களுக்கு எல்லாம் அன்னைக்கு லீவா? உங்க சேனல்ல லீவா?
எதுக்கு? இல்ல இல்ல நான் 4 சங்கராச்சாரியார் சொல்றேன்.
இல்ல அன்னைக்கு மட்டும் நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. எங்க பெரியவர் போயிட்டு வந்தாரு, காஞ்சி பெரியவர் போனாரா இல்லையா?
நான் காஞ்சி பெரியார் போலன்னு சொல்லல, அவங்க காஞ்சிபுரத்துல இருந்து போனாங்க.
போனார் இல்லையா?
இல்ல பூரி சங்கர மடம்.
வருவாங்கங்க. அது அவங்க அவங்க விதி பிரகாரம், அவங்க அவங்களுடைய முறைகள் பிரகாரம் வருவாங்க.
இல்ல எதிர்ப்பு இந்து மதத்துக்குள்ளேயே வருது.
எதிர்ப்பே இல்ல, எந்த மதத்திலயும் எதிர்ப்பு இல்ல. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு எந்த மதத்திலயும் எதிர்ப்பு கிடையாது. முக்கியமா இந்து மதத்துல எதிர்ப்பு கிடையாது. ஏன்னா இது மதத்துக்கு அப்பாற்பட்டது. அங்க அயோத்தியால இருக்கிற முஸ்லிம்ஸ் ஆர் செலிப்ரேட்டிங்.
உலக ரீதியா இருக்கிற சில பெரிய பெரிய முஸ்லிம் சீஃப்ஸ் வந்து இதை பாராட்டி ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட்டையும் நாங்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிருக்கோம். நீங்கெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு லீவ் விட்டுருவீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயம் நடக்கும்போது இதை பத்தி பாராட்டும் போது லீவ் விட்டுருவீங்க உங்க சேனல்ல. அதுக்கப்புறமா எல்லாரும் வேலைக்கு வந்துட்டு இதுவா அதுவா எதிர்ப்பு இது அதுன்னு பேசுவீங்க. அதனால நீங்க எதுக்காக இந்த சட்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஐயப்பனுக்காக போட்டுட்டு இருக்கீங்களா இல்ல தீக்காக போட்டுட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல.
இது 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 ஒரு நிறம் தான்.
இல்ல கேக்குறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
இந்த நிறம் உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணதா?
உங்களுக்கு தான் எங்க நாங்க காவி போட்டா உங்களுக்கு தான் பிரச்சனை.
இல்ல.
ஆனா ஒரு இஸ்லாம் ஒரு கிறிஸ்துவர் பாதிரியாரே இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். எங்க மதத்திலயும் காவி இருக்கு, இந்தியால மட்டும்தான் நாங்க அதை போட்டுக்கிறது இல்லையே தவிர்த்து வெளியில எல்லாம் போனோம்னா நாங்க காவி உடுப்பு போட்டுப்போம்னு சொல்லியிருக்காரு.
இப்ப மதம் நிறமும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு.
நான் சொல்றேங்க, நீங்க கேக்குற கேள்வி அப்படி இருக்கு, அதனால நான் அதுக்கு பதில் அப்படி கொடுத்தேன்.
இல்ல நீங்க நார்த்ல இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியா இருக்கா, செல்வாக்கா இருக்கும்.
நார்த் இல்லைங்க, அக்ராஸ் the world, புரியுதுங்களா?
இங்க
First remove this north south nonsense, throw it into the bin. There is no north south here. This is across the world, globally it is a
பிஜேபியோட ஓட்டு மொத்தமே நார்த்தை நம்பி தானே இருக்கு.
sir. பிஜேபியோட ஓட்டை பத்தி நம்ம இன்னொரு இன்டர்வியூ ஒரு மாசத்துல வச்சுப்போம். அதை பத்தி இது பேசல, இது அது இல்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, உலக அளவுல this is a civilisational reclaiming. Civilisational reclaiming இது மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். மதத்தையெல்லாம் தாண்டி போயாச்சு. இது சும்மா சும்மா மதம்னு சொல்லி இதை மதத்துக்குள்ள புகுத்தி இதை சின்னதாக்காதீங்க. இது ரொம்ப பெரிய ஒரு நிகழ்வு, சிவிலைசேஷனல் ரீக்ளைமிங் ஆஃப் ஹிஸ்டரி. ஓகேங்களா? So let's not talk about, கண்டிப்பா கிடையாது.
இது மதம் சார்ந்த நம்பிக்கை இல்லையா அது?
It's a civilisational reclaiming.
இது ராமரை உங்களுக்கு எல்லாருமே கும்பிடுறாங்க.
அப்சல்யூட்லி. ஒரு காலத்துல இந்த நாட்டுல வந்து நீ இந்துவோ முஸ்லிமோ கிறிஸ்டியனோ ஜெயினோ சீக்கோ ராம் ராம் அப்படின்னு சொல்லி வணக்கம் சொல்லிட்டு இருந்த காலங்கள் இருந்திருக்கு. இன்னைக்கும் நார்த்ல இருக்கு. சவுத்துல இது கன்வீனியன்ஸ் ஓரியன்டா பாலிடிக்ஸ் விளையாடணுங்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இங்க திராவிடம் இங்க ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா வேணும்ன்றதுனால
ஃபர்ஸ்ட் திராவிடமே வந்து அந்த கான்செப்டை பத்தி கொஞ்சம்
இல்ல, அதுக்கு முன்னாடி அந்த ராமர் கோயிலே பேசிடுவோம், அதுக்கப்புறம் அதுக்கு போயிடுவோம்.
இல்லைங்க. திராவிடங்கிற பேசுறவங்கள முதல்ல திராவிடம்னா என்னன்னு சொல்ல சொல்லுங்கப்பா.
இல்ல
நீங்களே உங்க இன்டர்வியூ கொடுங்கப்பா, கூப்பிட்டு கொடுங்க, அப்புறம் நாங்க அதுக்கெல்லாம் வரோம்.
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு முன்னால இந்த முக்கியமான விஷயத்தை ராமர் கோயில்ல ஃபுல்லா முடிச்சிடலாம்.
ம் ம்
ராமர் பிறந்த இடம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதுல இருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த கோவில்.
கிடையாது. பிறந்த இடத்துலதான் பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு, கிடையாது.
இல்லையா? எந்த இடத்துல அவங்க பிறந்த, எந்த இடத்துல நீங்க சிலை
Everything is historically codified and noted. Supreme Court has analyzed everything and then given the verdict. அதுக்கப்புறம் தான் பிரதிஷ்டை நடந்தது, கோயில் கட்டப்பட்டது. இந்த மாதிரி இதுதான் நடந்துதான், அரை கிலோமீட்டர் தள்ளிடுச்சான், கால் கிலோமீட்டர் லெப்ட்ல திரும்பிச்சான், இங்க you turn எடுத்தாரா, ராமர் வில்ல இப்படி திருப்பினாரா, இதெல்லாம் விட்டுருங்க. நடந்து முடிஞ்சிருச்சு, பிராண பிரதிஷ்டை ஆயிடுச்சு, ராமராஜ்யம் மறுபடியும் வந்தாச்சு இந்த நாட்டுக்கு, உலக அளவுல பாராட்டப்பட்டாச்சு.
நீங்க விட்டுருங்கன்னு சொல்றீங்க, விட்டுருங்க.
நான் விடுங்கன்னு உங்களை சொல்றேன், உங்களுடைய பைத்தியக்கார எண்ணங்களை விடுங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
இல்ல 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 நீங்க ஏன்னா இப்படிதான் சொன்னீங்க, ஆமா இடிச்சாச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
நான் இதை விடுங்கன்னு யாரும் சொல்ல மாட்டோம். நாங்க என்ன பைத்தியமா இதை விடுன்னு சொல்றதுக்கு? கிடையாது.
ராம் மசூதியை இடிக்கும் பொழுது
ஃபர்ஸ்ட்டுங்க அந்த மசூதி யாருக்காக கட்டப்பட்டது? யாருக்காக கட்டப்பட்டது? அவர் இந்த நாட்டில் பிறந்தவரா? இல்ல இந்த நாட்டுக்குள்ள அவர் எப்ப வந்தாரு? அவரோட டேட் என்ன? ராமர் பிறந்த டேட் என்ன? இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க.
அப்ப இந்தியான்னு ஒரு மொத்த கண்ட்ரியே கிடையாது இல்லையா?
இந்தியாவை லூட் பண்ண வந்தவருங்க அவரு.
இல்ல இல்ல, நீங்க பாபர் இருந்தப்போ இந்தியாவே கிடையாது, இந்தியாவே இல்லையே.
ஒரு நிமிஷம், இந்தியா பாபர் இருந்தப்போ இல்ல, பாபர் வந்து லூட் பண்ணவர் இந்தியாவை.
இல்ல இல்ல, அதுதான் சொல்றேன். பாபர் வந்தப்போ
நீங்க அக்பர் சொல்றீங்களா? One of the greatest kings of born in India, one of the greatest kings, முகலாய சாம்ராஜ்யத்துல one of the greatest kings Akbar சொல்றீங்களா? எஸ், I totally. நான் இங்க பிறந்தவர் இல்லை, இங்க பிறந்து இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணவர், இந்த நாட்டுல சூறையாடல.
இங்க பிறந்தவர் அவ்வளவுதான். பாபர் மேல அந்த சூறையாடலுக்கு இதெல்லாம் அதிகமா கிடையாது.
ஓகேங்களா?
நீங்க சொல்றதெல்லாம்
ஒரு நிமிஷம், சோம்நாத்ல என்ன நடந்தது? நான் இப்ப பாபர் பத்தியே போலைங்க, நான் சோம்நாத்ல என்ன நடந்தது சொல்லுங்க.
ஆமா, கோவில் இடிக்கப்பட்டது.
ஏன் இடிக்கப்பட்டது? அதை யாராவது கேட்டீங்களா?
சுப்ரீம் கோர்ட் ஐயப்பன் கோவிலுக்கு பெண்களும் நுழையலாம் நாடப்பட்டு அதை ஏத்துக்குவீங்களா?
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க சொல்லுங்க.
இல்ல, அப்பனா ஏத்துக்குவீங்களான்னு கேட்பேன்.
நடக்குமா? நான் இதை ஏத்துக்குவீங்களான்னு ஹைப்பத்தட்டிக்கலா கேட்காதீங்க, நடந்ததை பத்தி பேசுங்க.
இல்ல ஒரு இல்ல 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 அதாவது நான் இது நீங்க சொல்றதுக்கு என்ன கேள்வினா,
ராமர் கோயில இருங்க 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 ஒரு நிமிஷம். ராமர் கோயில கட்டுவீங்களான்னு கேட்டுட்டு இருந்தீங்க, கட்டிட்டோம்.
கட்டிட்டீங்க.
ஓகேங்களா?
இப்ப நீங்க அனுமதி கொடுப்பீங்களான்னு கேக்குறேன். அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
நடக்கட்டுமே, நடக்கட்டுமே. அது நடந்தா அப்ப பாப்போம். அது நடக்க வாய்ப்பு இல்லை.
அப்ப அந்த மத உணர்வுகளுக்குள்ள சுப்ரீம் கோர்ட் தலையிடக்கூடாது அப்படின்னு
மத உணர்வு இல்லைங்க இது வந்து it has been code, இது மத உணர்வே இல்லைங்க இது.
இல்ல அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க சொல்லுவீங்கன்ற.
ப்ளீஸ் ப்ளீஸ் கோ பியாண்ட் மதம். நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், this is a civilizational reclaiming of history. Please go beyond மதம். சும்மா சும்மா மதம் மதம்னு இதை சிறுபிள்ளைத்தனமா இதை புகுத்தி மதத்துக்குள்ள கொண்டு வந்து இதை கேவலப்படுத்தாதீங்க தயவு செய்து. உங்க நலத்துக்கு நான் சொல்றேன், கொஞ்சம் ப்ளீஸ் திங்க் பியாண்ட். நீங்க ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா யோசிக்கிறீங்க, ப்ளீஸ் திங்க் பியாண்ட்.
இல்ல இல்ல, ஒரு ராமர் கோவில் கிட்ட ஒரு வழிபட இடம், அவ்வளவுதான். இதுக்கு இது இல்ல, இது இது இல்ல இல்ல இதனால்
கிடையாதுங்க, this is a civilizational reclaiming of our ஸ்வதர்மாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியறதுக்கே நான் கிளாஸ் எடுக்கணும். 20 நிமிஷத்துல நான் கிளாஸ் எடுக்க முடியாது.
இல்ல சுருக்கமா
ஏன்னா நீங்க திராவிடம்னு வீங்க, திராவிடம் முதல்ல புரிஞ்சவங்களுக்கே என்னன்னு அவங்களுக்கே தெரியலையா. திராவிடியன் மாடல், திராவிடியன் மாடல் நானும் எல்லா இடத்துலயும் கேட்டுட்டு இருக்கேன், கிடையவே கிடையாது.
ஆரியத்துக்கு எதிர் திராவிடம் அப்படின்றாங்க.
அப்புறம் இது ஒரு ஜியோகிராபிக்கல் டிவைடு தான். This has got nothing to do with cultural, socio economic divide. First.
நீங்க பாபரை வந்து வெளியில இருந்து வந்தாருன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா,
திராவிடக்காரங்க என்ன சொல்றாங்க, பிராமணர்கள் வெளியில இருந்து வந்தவங்க, ஆரியர்கள் வந்து கைவர் கணவாய்
ரொம்ப அறிவாளிங்கப்பா இந்த சொல்றவங்க பூரா அறிவாளிங்க. அவங்களுக்கு வேணா நீங்க கோயில் கட்டுங்க, நாங்க ராமருக்கு கோயில் கட்டிட்டோம், நாங்க பிரதிஷ்டை பண்ணி நாங்க பூஜை பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி பேசுறவங்களை பார்த்து எனக்கு வந்து ரொம்ப காமெடியா இருக்கு. எனக்கு வடிவேலு மீம்ஸ் தான் கிரியேட் பண்ணணும், வேற எதுவும் நான் சொல்றதுக்கு இல்லைன்னா இவ்வளோ ஒரு அறிவே இல்லாம பேசுறவங்க கிட்ட போய் நம்ம இப்ப நீங்க பேசுறீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் அறிவு இருக்கு, என்கிட்ட கொஞ்சம் அறிவு இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் பேசினா அதுல இருந்து ஏதோ ஒண்ணு டெவலப் ஆகும்னு நான் நம்புறேன் இல்லைங்களா? இங்க அது எதுவுமே இல்லை. அப்ப அவங்க கிட்ட போய் நம்ம எப்படி வாதம் பண்ண முடியும்? நான் இப்பவும் சொல்றேன்,
இல்ல அவங்க சொல்றது நீங்க உங்களுக்கு புரியுது இல்லையா? முழுக்க முழுக்க அதை தான் வச்சுக்கிறாங்க.
ஐயையோ எனக்கு அந்த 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 திராவிட மாடல், திராவிடம் எனக்கு புரியாதுங்க.
அந்த அந்த இது வேண்டாம்.
அந்த அளவுக்கு அறிவை நான் வளர்த்துக்கல, அதனால விட்டுருங்க. ஏன்னா பாவம் அவங்க எல்லாம் ரொம்ப அறிவாளி, அதனால என்னை விட்டுருங்க நீங்க. அப்புறம்
மதுவந்தியை கேட்கணும்னா இன்னொரு கேள்வி கேட்கலாம். என்னன்னா, ஜாதிகள் பத்தி பேசக்கூடாது, மதத்தை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியாவில பல்வேறு குரல்கள் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு, அனைவரும் சமம்னு. ஆனா இன்னும் உங்களுக்கு நான் தன்னுடைய ஜாதி பெருமை இருக்குதோ அப்படின்னு சந்தேகம் வருதுன்றாங்க.
வரட்டும், எனக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும், எங்க எல்லாருக்குமே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
உங்களுக்கு இல்ல, நீங்க சொல்றீங்க. ஜாதி ஜாதி பெருமிதம்ங்கிறதும் தவறு தானே?
பெருமிதம் இல்லைங்க. அதனால நான் வந்து இந்த ஜாதின்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்பட தேவையில்லை. அவங்க வெக்கப்படுறாங்களா? இல்லையே. நாங்க அவங்க யாருமேங்க ஃபர்ஸ்ட் வெக்கப்பட தேவையில்லை, அதுக்கோசரம் கொம்பு முளைக்க தேவையில்லை.
இல்ல, அவங்களையும் சொல்றேன், யாரு ஜாதி பேசினாலும்
இதைத்தான் நான் முதல் நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நான் பார்ப்பனர் அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் வெக்கப்பட மாட்டேன், ஆனா நான் திமிரா இருக்க மாட்டேன். அதனால இவ்வளவுதான் வித்தியாசம். இது ரொம்ப தின் லைன், இதை புரிஞ்சுக்கணும். நான் வெக்கப்படுறது இல்லைன்னு சொல்றத நான் திமிரா பேசுறேன்னு சொல்லிட்டு தான் தெரியுதுங்க எல்லா பைத்தியமும். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு உங்க ஜாதி மேல உங்களுக்கு வெறி, நீங்க இப்படிதான், நீங்க இது அதுன்னு சொன்னீங்களே. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யாரு? First woman from her community to become president of this country. சமூக நீதி சமூக நீதின்னு மலை மேல நின்னுட்டு கத்துறாங்களேப்பா, எங்க போச்சு சமூக நீதி? அப்போ ஐயோ இந்த மாதிரி ஒரு லேடி கேண்டிடேட்டா நம்ம வாபஸ் வாங்கிப்போம், இவங்களுக்கே ஒனானிமஸா ஓட்டு போடுவோம், போட்டாங்களா?
அவங்க போடல, நீங்க தான் நிக்க ஜெயிக்க வச்சீங்க. அதுக்குரிய மரியாதை நீங்கள் தரணும்ல.
எல்லா மரியாதையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும், எல்லா மரியாதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
பார்லிமெண்ட்டுக்கு ஏன் கூப்பிடல அவங்க? பார்லிமெண்ட்டுக்கு ஏன் கூப்பிடல?
அது நீங்க வந்து பிரைம் மினிஸ்டருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் நடக்கிற கான்வர்சேஷன். மதுவந்தி போய் அதுக்குள்ள பூர முடியாது இல்லைங்களா?
அவங்க ரெண்டு பேருக்கும் ப்ராப்ளம் இல்லைல்ல.
நீங்க பூருவீங்களா? ஏங்க இங்க இருக்கிறவங்களை முதல்ல உங்க கவுன்சிலர் உங்க எம்எல்ஏ எல்லாம் சரியான கேள்விகள் முதல்ல நீங்க போய் கேளுங்க சார்.
இல்ல, இவங்கெல்லாம் சரியில்லைன்னு தான் bjp போட்டு போட்டிருக்காங்க.
சார் இங்க யாருக்கு சார் ஓட்டு போட்டோம்? இந்த தமிழக மக்கள் பாவம். யாருக்கு ஓட்டு போட்டாங்க? ஐயோ பாவம்.
திராவிட மாடல்
அதனால மாடல் பிளீஸ், என்ன மாடல் எங்கன்னு எனக்கு கொஞ்சம் பிளீஸ் யாராவது காமிங்கப்பா, என்னால முடியல.
இல்ல, இல்ல,
நானும் டெய்லி இந்த நடிகனுங்கிற படம் ஒண்ணு இல்லைங்க, இந்த நடிகன்னு ஒரு படத்துல ஒரு வெண்ணிறாடை மூர்த்தி கேட்பாரு, தெரு தெருவா போய் கேட்பாருப்பா, இந்த இஸ்லாண்ட் எஸ்டேட் எங்க இருக்குப்பா, இந்த இஸ்லாண்ட் எஸ்டேட் எங்க இருப்பா.
தமிழகத்தின் வளர்ச்சி பாதைக்கு திராவிட மாடல். ஆமா,
இந்த மாதிரி நான் கேட்கறேன், திராவிட மாடல் காமிங்கப்பா, எனக்கு திராவிட மாடல் காமிங்கப்பா.
சமூக நீதி, பெண் விடுதலை
எங்க இப்பதான் ஒரு எம்எல்ஏ உடைய மருமக வந்து ஒரு பொண்ணை கோரமா இந்த தேடிக்கிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சிருவோம், நாளைக்கு கொண்டு வருவோம், நாளைக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவோம், இதெல்லாம் எனக்கு வேணாம்.
தேடிக்கிட்டு இருக்காங்க. மூன்று தனிப்படை வச்சு தேடி
எங்க போச்சு சமூக நீதி? ஒரு கண்டனம் வந்துச்சா?
தலைமையிலேருந்து கூட்டு கண்டிச்சிருக்காங்க.
அவங்கள கூப்பிட்டு கண்டிச்சதை பத்தி நாங்க பேசல. இந்த ரூம்குள்ள கூப்பிட்டு கண்டிக்கிறதெல்லாம் எங்களுக்கு எப்படி கண்டிப்பாங்கன்னு நாங்களும் பாக்குறோம், அதெல்லாம் கேட்கல. கண்டனம் பப்ளிக்கா வந்துதா? அந்த பொண்ணு யாரு? தலித் பொண்ணு. உங்க சமூக நீதி எங்க போச்சு? அங்க பதில் வந்துதா? கேள்வி எழுப்புறோம், அதுக்கு இங்க பதில் இல்லையா?
இப்ப இந்த பிரச்சனை வரும்போது மட்டும் ஒரு பெண்ணுன்னு சொல்லாம தலித் பெண்ணுன்னு சொல்றாங்க.
எல்லா பிரச்சனையும் வேங்கை வாயில். ஏன்னா அவங்க தான் பேசுறாங்க, அப்படி நாங்க பேசல. வெரி சாரி, உங்களுக்கு வந்து கண்ணாடியா நாங்க இருந்து பதில் சொல்றோம். You get what you ask for, புரியுதுங்களா? நாங்க அப்படி சொல்லல, நாங்க எல்லாரையும் சமமா பாக்குறவங்க. இல்லைன்னா முதல்ல ட்ரிபிள் தலாக்க ஒரு லா கொண்டு வந்தது நரேந்திர modi. இத்தனை வருஷமா இருந்ததே, ஏன் கொண்டு வரல? இஸ்லாமியர்களுக்காகவே நாங்க உயிரை விடுறோம், எல்லா இஃப்தார் பார்ட்டிலையும் நாங்க போய் கலந்துப்போம்.
இன்னொரு மத நம்பிக்கையில நம்ம தலையிடுறது சரியா?
ஏன் ட்ரிபிள் தலாக் கொண்டு வரல. இஃப்தா ட்ரிபிள் தலாக்குங்கிறது மதத்து சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. ஒருத்தர் எத்தனை பேரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்கள வந்து எப்படி வேணாலும் டைவோர்ஸ் பண்ணலாம்னா.
அது அவங்களோட மதத்துல இருக்கக்கூடியது.
அப்ப இது வந்து ராமர் ஜென்ம பூமி எங்களுடைய மதத்தை சார்ந்ததுன்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? நான் சொல்லல, இல்ல நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், இது மதத்துக்கு அப்பாற்பட்டது தானே சொல்றேன்.
நீங்க தான் மதத்துக்கு அப்பாற்பட்டது நீங்க தான் சொல்றீங்க.
எல்லாருமே சொல்றோங்க, நீங்க புரியலைங்க. You have to understand that this is civilizational.
நீங்க எதிர்ப்பே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்க
கண்டிப்பா இல்லைங்க, கண்டிப்பா இல்ல.
எதிர்ப்பே இல்லை.
ஒரு கீறல் நடக்கல. இவ்வளவு பேசினாங்க, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையாயிடும், இதுவாயிடும், அதுவாயிடும்.
கட்டினது இந்து கோவில், அது எப்படி கீழே வரும்?
ஆ ஓ
மசூதியா இருந்தா தானே இடிப்போம்.
ஹலோ, நான் மசூதிய பத்தி சொல்லல, கோயிலை பத்தி சொல்லல. அன்னைக்கு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்லாம் பேச்சு வந்தது, வந்துதா?
bjp க்கு எல்லாருமே மீடியான்னா ஒரு ஒரு பயங்கர ஒரு பிடிக்காம இருக்க போட்டு.
ஐயையோ, எங்களுக்கு எல்லாரையும் பிடிக்கும். நாங்க சனாதனி, எல்லாமே அரவணைச்சு போகணும். சனாதனம் is eternal, சனாதனம் மீன்ஸ் இன்க்ளூசிவ். அதனாலதான் உங்களுக்கு நான் இந்த இன்டர்வியூவே கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்க இல்ல இல்ல நீங்க இல்ல இப்ப நீங்க சொன்னதை கேட்டு சனாதன ஒழிப்புன்னு ஆரம்பிச்சிட்டு போறாங்க.
எனக்கு பிடிக்காம போச்சுன்னா ஏங்க நான் நீங்க கேட்ட உடனே நான் ஏங்க இன்டர்வியூ கொடுக்குறேன்? அது சொன்னா சொல்லிட்டு போறாங்க. சனாதனம் ஒழியணும்னு, அதாவது ஹிஸ்டாரிக்கலி, நான் இன்னைக்கு நேத்திக்குங்கிறத பத்தியே நான் பேசல. ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. யார் யாரெல்லாம் சனாதனம் ஒழியணும்னு சொல்றாங்களோ அவங்கதான் ஒழிஞ்சு போயிருக்காங்களே தனம், சனாதனம் ஒழிஞ்சதே கிடையாது.
கண்டிப்பாக ஒரு முழுமையா இன்னொரு தடவை இந்த சனாதனம், மனுஸ்மிருதி இதெல்லாம் பத்தி ஒரு தடவை கண்டிப்பாக பேசுவோம்.
சந்தோஷமாக, ஏன்னா எங்களுக்கு தெரியும், அதனால நாங்க கண்டிப்பா பேசுவோம்.
கண்டிப்பாக. மிக்க நன்றி. ராமர் கோவில் அது சம்பந்தப்பட்ட ஆன்மீக தகவல்கள் மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சிகள் பற்றி விவாதித்ததற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.